ஒளியின் ஊற்றே மாமரி மகனே, விழிகள் வியக்க விண்ணோர் பாட. ஒளியின் ஊற்றே மாமரி மகனே, விழிகள் வியக்க விண்ணோர் பாட. இரவினில் பிறந்தாய் ஏனோ பாலா, பகலினி மறந்தாய் ஏனோ பாலா. இரவினில் பிறந்தாய் ஏனோ பாலா, பகலினி மறந்தாய் ஏனோ பாலா. தாலேலோ தாலேலோ தாலேலோ. ஒளியின் ஊற்றே மாமரி மகனே, விழிகள் வியக்க விண்ணோர் பாட. ஆயிரம் நிறங்கள் தமக்கிருந்தாலும் ஆடிடை ஒன்றாய் தொழுதுனில் தூங்கும். ஆயிரம் நிறங்கள் தமக்கிருந்தாலும் ஆடிடை ஒன்றாய் தொழுதினில் தூங்கும். மனிதர் மட்டும் சதிகள் உணர்வால் அமைதியில் உறங்க மறுப்பதும் ஏனோ. வேற்றுமை இருளை விளக்கவே பிறந்தேன், ஒற்றுமை ஒளியை ஏற்றிட மலர்ந்தேன். வேற்றுமை இருளை விளக்கவே பிறந்தேன், ஒற்றுமை ஒளியை ஏற்றிட மலர்ந்தேன். தாலேலோ தாலேலோ தாலேலோ. ஒளியின் ஊற்றே மாமரி மகனே, விழிகள் வியக்க விண்ணோர் பாட. உன்னை பார்த்தால் உறக்கமும் ஏது, என்றுன்னை பிரிக்க இமைகள் ஏது. உன்னை பார்த்தால் உறக்கமும் ஏது, என்றுன்னை பிரிக்க இமைகள் ஏது. வறுமையெனினும் பகிர்ந்து வாழ்வில் வளமை உண்டு என்றே அறிவாய். பார்க்கும் தன்னல இருளை அகற்றி இன்றே உணர்த்திட பிறந்தேன் உனக்காய். பார்க்கும் தன்னல இருளை அகற்றி இன்றே உணர்த்திட பிறந்தேன் உனக்காய். தாலேலோ தாலேலோ தாலேலோ. ஒளியின் ஊற்றே மாமரி மகனே, விழிகள் வியக்க விண்ணோர் பாட. ஒளியின் ஊற்றே மாமரி மகனே, விழிகள் வியக்க விண்ணோர் பாட. இரவினில் பிறந்தாய் ஏனோ பாலா, பகலினி மறந்தாய் ஏனோ பாலா. இரவினில் பிறந்தாய் ஏனோ பாலா, பகலினி மறந்தாய் ஏனோ பாலா. தாலேலோ தாலேலோ தாலேலோ. நன்றி.